நம்முடன் இன்று இணைந்திருப்பது தமிழக பாஜகவின் பொருளாளர் திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள். இன்றைய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வை சம்பந்தமானதான் கேள்வி. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று மிக முக்கியமாக கே ஏ sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர். நேற்று எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இன்று காலையில் விஜய் அவர்களை பனையூரில் சந்தித்து அவருடைய ஆதரவாளர்கள் பத்து இருபது பேர்களுடன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டல மேற்கு மண்டல பொறுப்பாளர் அப்படிங்கிற பதவி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீண்ட கால அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்திலேருந்து ஜெயலலிதா காலத்திலேருந்து வரிசையாக அநேகமாக என்னுடைய நினைவு சரியாக இருக்குமா ஒம்பது முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றவர். அதிமுகவில் எந்த பொறுப்புக்கும் தகுதியானவர். கொஞ்சம் லோ பெடல், அதாவது அக்ரெசிவாக இருக்க மாட்டார், ஆனால் அமைதியாக ஆழமானவர். இவ்வளோ தகுதிகளை வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மா அவர்களையும் தலைவராக ஏற்று நீண்ட கால் நீண்ட காலம் ஒரு இயக்கத்தில் பயணிச்சுட்டு விரக்தியின் வெடிப்பாளா, எதிர்பார்த்தது நடக்கலையா, உரிய அங்கீகாரம் கிடைக்கலையா, அடுத்த கட்ட நகர்வுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சா, இதில் ஏதோ ஒன்று நிகழ்ந்ததுனால அவர் விஜய் கட்சிக்கு போயிருக்கிறார். விஜய் கட்சிக்கு போனதன் மூலமாக இவருக்கு ஒன்றுமே லாபம் இல்லை. ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், ஒரு பகுதியில் பெரிய செல்வாக்குள்ளவர், வயதுமே ஒரு லெவலை கடந்து போயிட்டார். இதற்கு மேல் அவருக்கு ஒரு அரசியல் ஆசை, அந்த ஆசை கடந்து வந்த பாதையெல்லாம் சுக்குநூறாகிடுச்சு. கடந்து வந்த பாதையில் இவ்வளவு அனுபவமும் முதிர்ச்சியும் பெற்றவர் இன்னும் இருக்கக்கூடிய காலத்தில் ஏதோ வேண்டும் என்பதற்காக எது கிடைச்சாலும் பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமைக்கு அவர் போயிட்டார். இவருக்கு ஒரு பைசாவுக்கு லாபம் இல்லை, தாவேக்குக்கு போனதில்லை. இவருடைய அனுபவத்தை முழுவதும் சக்கையாக புழிந்து அவர்கள் முன்னுக்கு வர முயற்சிப்பார்கள். காரணம் என்னென்னா, இவர் வந்து is a organisational specialist, no doubt. எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்தி காமிச்சிருக்கிறார். அது வந்து புதிதாக திறக்க திறக்கப்பட்ட கடை. அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்காக அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. முதல் ஆளாக இவர் வந்துட்டார். அதனால் sengottaiyaனுடைய முடிவு தவறானது. அவர் அவர் சரியாக நினச்சிருக்கலாம், ஆனால் முடிவு தவறானது.
இப்போ
கடந்து வந்த பாதையில் அத்தனையுமே அத்தனையுமே ஒரு மரியாதையும் மதிப்பும் தர வேண்டிய அவருடைய அனுபவம் அல்லது என்ன சொல்லலாம் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு வந்து கவுண்டர் ப்ரொடெக்டிவாக தான் இருக்கும்.
இப்போ அவர் இவருடைய அனுபவம் ஆழ்ந்த கிட்டத்தட்ட இருபத்தைந்து வயதில் முதல் முறை எம்எல்ஏ வந்திருக்கிறார். அப்போ ஒன்பது முறை தொடர்ந்து எம்எல்ஏ வந்திருக்கார். ஆக்சுவலாக வந்து எம்ஜிஆரே வந்து சத்தியமங்கலம் தொகுதியில் நின்று ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஜெயிச்சவர் அவர் முதன் முதல். ஸோ அந்த அவ்வளவு ஒரு பழுத்த அரசியல்வாதி, ஒன்பது முறை எம்எல்ஏ வந்தவர் விஜயிடம் போய் எப்படி விஜயிடம் அந்த ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகும்?
சரியான கேள்வி. ஏன்னா இன்னொரு அரசியல் இயக்கத்துக்கு அவர் போனார்னா அதில் டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கும். அதில் எதை சரி பண்ணணுங்கிற ஒரு முயற்சி நடக்கலாம். இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து வேறு ஒரு யூனிட்டுக்கு போனாங்கன்னா அதில் உள்ள டெக்னிக்காலிட்டிஸில் என்ன அடுத்த அட்வைஸ் கொடுக்கலாம்னா, அது கம்பெனியே இல்லை, வெறும் கொடவுன். அங்கே போய் இவர் என்னத்தை பண்ணுவார்? மிஷினும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் இவர் போய் என்ன வேலை பார்ப்பாருங்க? ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு உண்மையை நம்ம சொல்லி தான் ஆகணும். நீங்கள் எக்ஸப்ட் பிஜேபி அண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாத்துலேயுமே ஒன் மேன் ஷோ தான். எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதியுடைய குடும்பம், ஜெயலலிதா அம்மையார், அதுக்கு மேலே இப்போ இபிஎஸ் வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் டெமோக்ரஸி இருக்குது. ஏன்னா அவர் வந்து வாரிசு அரசியல் இல்லை. இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க அவர்? விஜய் வச்சது தான் சட்டம், விஜய் சொன்னது தான் வேத வாக்கு. ஆனால் விஜய்க்கு சட்டமும் தெரியாது, வேத வாக்கும் தெரியாது. பின்னால் இருந்து இதுதான் வேதம், இதுதான் சட்டம்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. அத்தனை பேரும் இவருக்கு கீழே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. யார்கிட்ட போய் என்ன சொல்லுவார்?
இப்போது இவருடைய வரவு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுக்கு, ஆதவ் அர்ஜுனா வந்து கடந்த ஒரு வார காலமாகவே பத்து நாள் காலமே ஒரு சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கிருந்து மாறுவதற்கு ஒரு மீடியா லெவலில் ஒரு செய்தி பரவிட்டு இருக்குது. ஈவன் பாஜகவை கூட அணுகினார், பாஜகவை கண்டுகொள்ளவில்லை என்றும் ஒரு செய்தி இருக்குது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஸோ இது sengottaiyan வந்து வருவார், அப்போ நம்மளுக்கு நம்முடைய இடத்தை இழக்க நேரிடும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில கட்சிகளை அணுகினார் என்றது பரவலான கருத்து இருக்கிறது. இப்போ நிர்மல்குமார் ஆகட்டும், ஆர் மற்ற புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், அவர்களுக்கெல்லாம் வந்து இவர் போனது ஒரு பெரிய நெருடலாக இருக்குமா?
உறுதியாக உறுதியாக. ஏன்னா அருள்ராஜ் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ், அவர் ஓரளவுக்கு நிர்வாகம் தெரியும். அவர் வந்து இவர் இவருடைய வரவை வந்து அவர் காம்ப்ளிமெண்ட்ரியாக நினைப்பார், அட்வான்டேஜாக. மீதி அத்தனை பேரும் ஒட்ட வந்தவர்கள், எந்த பின்புலமும் கிடையாது. என் பின்புலம் என்று சொல்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர் பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். விஜயினுடைய அந்த விளம்பரம் விளம்பர முகம் சொல்ல மாட்டேன், விஜயினுடைய மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தினுடைய ஆர்ப்பரிப்பை பார்த்து எங்கே நாம் முந்திக்குவோம் முந்திக்குவோம் ஏதாவது வந்து போஸ்ட் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. அதனால் அவர்களுக்கு இவர் வந்து காம்படிட்டர். காம்படிட்டர்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து இன்றைக்கி தான் கட்சி கம்பெனியில் சேர்ந்தவங்க. அவர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அளவுக்கு வளர்ந்தவர். அதனால் அவர் காம்படிட்டரே கிடையாது இவருக்கு, எல்லாருக்கும் மேலானவர்.
இதில் என்னன்னு கேட்டால் ரெண்டு நெருடல்கள் இருக்குது. ஒன்று, இவர்களெல்லாம் ஏற்கனவே இருப்பவர்களெல்லாம் sengottaiyan போட்டியாளராக பார்ப்பாங்க. sengottaiyan அவருடைய அனுபவத்துக்கு இவங்களெல்லாம் இவங்களெல்லாம் எப்படி இவங்க முன்னால் போய் கைகட்டி நிற்க போகிறாரா, ஆர்டர் பண்ண போகிறாரா, அவங்க சொல்கிறத கேட்க போகிறாரா, யார் தலைமை, யார் பவர்ஃபுல் பர்சன்? தலைமை நிலைய கழக செயலாளராக தான் அதிமுக இருந்தார் அவர். ஒரு நேரத்தில் வந்து அவர் இன்றைய அதிமுக தலைமையாக கூடிய அளவு பேசப்பட்டவர். அதனால் என்ன கண்மூடித்தனமா அல்லது ஏதோ கண்ணை மறைத்ததா அங்கே போய் சேர்ந்துட்டார்.
அது
அது வந்து it is not advantage to Sengottaiyan, totally disadvantage disadvantage ஒரு ராங் சாய்ஸ், ஒரு இம் இம்மெச்சூர்டு இல்லை, ஏதோ ஒரு அதீதமான பயத்தினால் ஏற்பட்ட முடிவு. ஆனால் இது வந்து விஜய்க்கு அட்வான்டேஜ். ஆனால் அதை எப்படி இவர் பயன்படுத்துகிறாருங்கிறத பொறுத்தது தான் அந்த அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜாங்க.
ஓகே, இப்போது அவர் ஃபார் விஜய் கூட இருக்கிறவங்க ஆதவ் அர்ஜுனா வந்து அவரும் வந்து ரெண்டு மூணு கட்சியில் இருந்தவர், விடுதலை சிறுத்தைகள் இருந்தார், அதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருந்தார், இப்போ இங்கே வந்திருக்கார். சிடிஆர் நிர்மல்குமார் உங்களுக்கே தெரியும், பாஜகவில் இருந்தார். அதுக்கு முன்னாடி அமமுகலேருந்து பாஜக வந்தார், பாஜகவிலேருந்து அதிமுக போனார், அதிமுகலேருந்து இப்போ விஜய் கட்சிக்கு போயிருக்கார். ஸோ இவங்க யாருமே வந்து ஒரு ஸ்டேபிள் ஸ்டெபிளாக ஸ்டேபிலிட்டி, அதாவது ஒரு ஸ்டேபிளான பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது. எந்த இடத்துலையும் ஒரு யாருக்கும் விசுவாசமாகவும் இருந்தவர்கள் கிடையாது இவங்க யாருமே. அதே sengottaiyan வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விசுவாசமாக இருந்தவர். இப்போது இவர் விஜய் கிட்ட போன மாதிரி இவரோட இவருடைய இன்டெகிரிட்டி அட் ஸ்டேக்னு எடுத்துக்கலாமா?
எஸ், ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து நேற்றுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு பூங்குன்றன் கலியம் பூங்குன்றன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மாட்ட பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தவர் பூங்குன்றன் கலிய பெருமாள்னு நினைக்கிறேன், ஒரு அழகான மெசேஜ் போட்டிருந்தார். நான் வந்து என்னை வந்து தூண்டுகிறார்கள், வாங்க விஜய்க்கு போயிடலாம் போயிடலாம் அப்படின்லாம் தூண்டுகிறார்கள், அதிமுக இனிமேல் எதிர்காலம் இல்லை, அதில் டிஸ்இன்டகிரேஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்லி நிறையா காயம். ஆனாலும் அம்மாவுடைய விசுவாசி நான் போக தயாராக இல்லை, இத்தனை நாள் நான் இதில் வந்து வெகு தூரம் வந்துட்டேன், போக தயாராக இல்லைன்னு சொல்லியிருந்தார். அவர் இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி மேலே ஒரு விசுவாசத்தில் தனக்கு ஏற்படக்கூடிய லாபங்களை எல்லாம் பற்றி கவலைப்படாமல் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் இருக்கார். sengottaiyan தலைவர்களுடைய நெருக்கிய நெருங்கத்தில் இருந்தவர், திமுகவுக்கு எதிரான ஒரு சக்தி என்கின்ற ஒரு கொள்கைக்கு விசுவாசமாக இருந்து வந்தவர். எப்படி முடிவெடுத்தார்னே தெரியல. ஒருவேளை இதே மாதிரி அவர் ஏதோ கட்சியில் முடிவெடுத்ததுனால்தான் அவருக்கு தலைமை பண்பு ப பதவி தராமல் போனாங்களோ அதுவும் தெரியல.
ஓகே, முக்கியமான இன்னொரு முக்கிய முக்கியமான கேள்வி சார். அதாவது தவெக பேசுகிறப்போ சைமல்டேனியஸாக திமுகவோடையும் பேசியிருக்கார், சேகர்பாபு கிட்ட நெகோஷியேட் பண்ணிட்டு இருந்திருக்கார். சேகர்பாபு தான் திமுக சார்பில் sengottaiyan பேசிட்டு இருந்திருக்கார். சேகர்பாபு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து இவர் தவேகாக்கு போகிறத தடுத்து நிறுத்த முடியாதுங்கிற ஒரு ஃபைனல் டெசிஷனுக்கு வந்தப்போ அவர் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கார், நீங்கள் தாவேக்காவில் சேரணும் சேர்ந்துங்க, இன்றைக்கி தயவுசெய்து போய் சேர்ந்துக்காதீங்க, நாளைக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா இவர் உதயநிதியோட பிறந்த நாள் வந்து டோட்டலாக இருட்டடிப்பு செஞ்சு போகிறாயிரும், அதோட ப்ராமினன்ஸ் போயிடும், அதனால் நீங்கள் நாளைக்கு போய் சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதை திமுகவும் சேகர்பாபுவும் sengottaiyan பார்த்து இவ்வளவு பயப்படுவோம் அளவுக்கு அதிமுக வந்து இழந்திருக்கிறதா, இல்லை அதிமுக வந்து அதனால் ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறதா, வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறதா?
இல்லை, நம்ம வந்து நான் இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து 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 வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். பீகார் எலெக்ஷனில் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கோ அப்படி தான் இருந்துச்சு. பீகார் எலெக்ஷனில் நாம் மைக்ரோ மேனேஜ் பண்ணுவதற்கு ஒரு ஐம்பத்தி ஒம்பது அகில இந்திய நிர்வாகிகள், புடம் போட்ட தங்குகள், well experience to proven successes, அந்த மாதிரி நிர்வாகிகளை போட்டு ரெண்டு எம்எல்ஏ தொகுதி மூணு எம்எல்ஏ தொகுதி ஒருத்தர் போட்டோம். அகில இந்திய தலைமையில் ஒண்டர்ஃபுல் சாணக்கியத்துவத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். பிஜேபி எப்போதும் இன்டகிரேஷன் தான், டிஸ்இன்டகிரேஷன் கிடையாது. ஆனால் சின்ன சின்னதாக இதே மாதிரி எதிரும் புதிருமாக இருந்தவர் தான். இதே மாதிரி one man show, two man show, three man ஷோலேயே தனித்தனி கரிசி கட்சி கொடி வச்சு வச்சு கட்சி நடத்தி இருந்தவர் தான். அத்தனை பேரையும் ஒன்றிணைத்தோம். ராம்விலாஸ் பஸ்வானுடைய சன்னு கடைசி நேரம் உள்ளே வர்றதா இல்லை, அதே மாதிரி அந்த மஞ்ச் மஞ்சுன்னு சொல்லக்கிறவர் அவர் உள்ளே வர்றதா இல்லை. இதே மாதிரி எக்கச்சக்க டிஸ்இன்டகிரேஷன் இன்டகிரேஷனாக மாற்றணும். எப்போ ஆட்சிக்கு வராது, இருபது ஆண்டு காலங்கள் இவர் பதவியில் இருந்துட்டார், எயிட்டி செவன்ட்டி எயிட்டி அந்த இயர்ஸுக்கு வந்துட்டார். நிர்வாக சீர்குலைப்பிற்கு மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுறப்ப இங்கே வளர்ச்சியில் இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்ட பீகார், ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் நிறையா இருக்குன்னு சொல்லப்பட்ட பீகார் அடித்து தூக்கிட்டு வந்துட்டோம். ரீசன் ரெண்டு. ஒன்று, எவ்ரிபடி is important, யாருமே விலக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, அனைவருமே முக்கியம். அரசியல் இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், கீழ்மட்டத்தில் போய் வேலை செஞ்சோம். இப்போ sengottaiyan போனது அதிமுக லாபமாக நஷ்டமாக அதுக்கு நான் வரல, பட் அவர் இழந்திருக்கக்கூடாத நபர் தான். மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், இதை வந்து பல பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, இதை பற்றி நிறையா கமெண்ட் வரும். ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒன்று கிடச்சுன்னா அது பெரிய விஷயம். அதே மாதிரி அவங்க they are waiting for somebody to come and organise. அதில் முதல் நம்பர் அவர் போயிருக்கார். இவர் போனது அவர்களுக்கு லாபம். ஆனால் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவர் தொண்ணூற்றி ஒம்போதுக்கு நூறு போய் எல்லாத்தையும் சரி பண்ணி வர்றார் அல்ல. அங்கே டிசன்ட்டுக்கிற டோட்டலி டிஸ்அரேல இருக்குது. டிஸ்அரேவை பார்த்துங்கிறதெல்லாம் எடுத்து ரூமெல்லாம் சரி பண்ணி டஸ்ட்டு பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ரொசீஜர் பண்ணணும். அதனால் இவர் உள்ளே நுழைந்திருக்கிறார், ஆகவே அவருக்கு லாபம். ஆனால் ஒன்றுமே இல்லாத வீட்டுக்குள்ளே போயிருக்காரு, லாபமாக நஷ்டமாக தெரியாது.
ஓகே, இப்போது திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை விஜய் பிரிப்பார், திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை விஜய் வாங்குவார். அப்படி விஜய் எவ்வளவு அதிகமாக ஓட்டுகள் வாங்குறாரோ அவ்வளவு பாதிப்பு அதிமுகவுக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ், அரசியல் விமர்சகர் எல்லாருமே சொல்கிறது தான். இப்போ இவங்கெல்லாம் போகிறப்ப விஜய் அதிகமாக வர்றப்போ அது அதி என்டிஏ கூட்டணிக்கு வந்து எதிராக போகுமா?
இந்த அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பாம்பாங்க, மீசை முளைச்சா தானே சித்தப்பா. இவர்கள் வந்து ஒரு கவுன்சிலர் கவுன்சிலர் கூட ஜெயிக்கல போல போல எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணல அவங்க. Politics is was an art. நான் படிக்கும் போதத்துக்கு முன்னாலெல்லாம் எம்ஏ பாலிட்டிக்ஸ் ஆர்ட்டில் தான் வரும். நான் படிக்கிறப்ப நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாறிச்சு அப்போ படித்தேன் நான். இப்பயும் பாலிட்டிக்ஸ் is science. இந்த சயின்ஸில் ஒரு சில பரிசோதனைகள் தவறாகலாம், ஆனால் மொத்த பரிசோதனைகள் எல்லாம் சரியாக தான் இருக்கும், சரிமுறை சரியான முறையில் செஞ்சால். அந்த வகையில் வரிசையாக ப்ரெடிக்ஷன்ஸ், பீகார் தேர்தல் இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும்னு sensationalism, journalism was a sensationalism. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே போன காலத்தில் பாலிட்டிக்ஸை சயின்ஸாக எடுத்தோம். கீழே இருக்கக்கூடிய பூத்தை ரெடி பண்ணோம், அத்தனை பேரையும் இன்டகிரேட் பண்ணோம், அரசாங்கத்தினுடைய நலன்கள் மக்களுக்கு போயிருக்கான்னு பார்த்தோம், இன்ஃபிலிட்ரேட்டர்ஸை வெளியே ஏற்றணும், போலிங்கை பக்காவாக பண்ணோம். These are all science. இதையெல்லாம் செய்து முடித்தோடனே அந்த வெற்றி வந்துச்சு. வெற்றிக்கு முன்னால் நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றம்பது, நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சில் நூறுன்னு எழுதின சோகால்டு செஃபாலஜிஸ்ட் எல்லா பயிலும் தோற்று போனான். ஆனால் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பின்னால் திரும்பி பாருங்கள், வெற்றி அடைந்ததற்கு பின்னால் திரும்பி பாருங்கள், சாதாரணமாக வந்த வெற்றி அல்ல, ஃப்ளூக் அல்ல, ப்ரூ இது என்ன கால்குலேட்டட். இங்கே அந்த மாதிரி எந்த விஷயமே கிடையாது, எதுவுமே கிடையாது. எம்ஜிஆரை பற்றி சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வரல, எம்ஜிஆர் தான் அத்தனை பேருக்கு மாடல். எம்ஜிஆர் சும்மா வரலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் எழுதின பா அவருக்கு வந்த பாடல், அவருக்காகவே தான் பாடல் எழுதுவாங்க, பாடலுக்காக அவர் இல்லை, அவருக்காக பாடல். அப்படி சமூக சீர்திருத்தமான பாடல்கள் சோசியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸே கிடையாது. ஏழ்மைக்காக, மக்களுக்காக, மாற்றத்துக்காக போராடுன்னு வந்தாங்க. திமுக அவரை நம்பி இருந்தது.
sengottaiyan அவர்கள் அங்கே சென்றதுக்கப்புறம் சார் அதிமுக அதை எப்படி பார்க்கும்? ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பார்க்கும்? அது வந்து ஒரு அவர் போனது ஒரு லாஸ் அப்படின்னு பார்க்குமா, இல்லை ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கொடுக்காதா?
இல்லை, இதில் பாஜகவுக்கு கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் சில விஷயங்களை வந்து நாம் வெட்ட வெளியில் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் வந்து யாருமே தவிர்க்க முடிந்தவர்கள் அல்ல. அரசியலை பொறுத்த மட்டும் சிறு துரும்பும் பல்லு குத்துவதும். அதனால தான் நாம் எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் sengottaiyanுடைய டிபார்ச்சர் ஃப்ரம் ஏடிஎம்கே அரசியல் ரீதியாக ஒரு வேண்டத்தகாத விஷயம்தான்.
இப்போது இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் annamalai அவர்கள் மாநில தலைவராக இருந்தார். அப்புறம் அதிமுக கூட்டணி வரணுன்றதுக்காக annamalai அவர்கள் மாற்றப்பட்டு புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். ஸோ அதில் வந்து அதிமுகவை கொடுத்த விமர்சனங்களை யாரும் வைக்கக்கூடாது என்று சொல்லி மாநில தலைவரும் சொன்னாங்க, டெல்லி தலைமையும் சொன்னது. அதை நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. பட் ஒரு சில அதிமுக நிர்வாகிகள் வந்து அதை சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல, annamalaiக்கு எதிராக தொடர்ந்து ஒரு கருத்துக்களை பதிவு செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து நல்லதா கெட்டதா கூட்டணி?
இது அவங்களுடைய கருத்துக்கள் வந்து அவங்களுடைய வேறொரு இயக்கத்தினுடைய வேறு இயக்கத்தினுடைய டிசிப்ளின் எவ்வளோ இருக்குங்கிறதுக்கு உதாரணம். பாரதிய ஜனதா கட்சியில் கட்சியினுடைய விதிமுறையை மீறி யாருமே பேச மாட்டாங்க, அப்படியே பழக்கப்பட்டவர்கள். மற்ற கட்சிகளில் வந்து தலைவர்களை திருப்திப்படுத்துவதற்காக appeasing the leadership so that they will get some post, அதற்காக பேசப்படுகின்ற விமர்சனங்கள். annamalaiயினுடைய இன்டெகிரிட்டி, annamalaiயுடைய எஃபிஷியன்சி, annamalaiயுடைய டிசிப்ளின், annamalaiயுடைய நாலேஜ், மேபி யங் வயசுனால எக்ஸ்பீரியன்ஸ் குறைவாக இருக்கலாம். அதனால் அதுக்கு ஈக்குவலாக வந்து நான் tamilnaduல அந்த ஏஜ் குரூப்பில் எந்த அரசியல்வாதியும் நான் பார்க்கல. அப்படிப்பட்ட annamalaiயினுடைய இன்டெகிரிட்டியை பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சிக்காருக்கும் யாருக்கும் உரிமை இல்லை, அவசியம் இல்லை. அதை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கும் இல்லை.
அப்படி அவர்கள் அதாவது அதை வந்து அவங்க தலைமை அந்த அதிமுக இப்போது பிஜேபிக்காரங்களுக்கு நீங்கள் வந்து எதிராக பேசக்கூடாதுன்னு சொன்னதுமே யாரும் பேசுகிறதில்லை. அப்படியே பேசினாலும் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. பட் ஒரு சிலர் தொடர்ந்து annamalai அவர்களை குறிவைத்து தாக்குறார்கள். அதிமுக செய்தி தொடர்பாளர் கூட ஒரு சிலர் தாக்குறார்கள், ஒரு சிலர் வந்து ஆதரவாளர் என்ற போர்வையில் தாக்குறாங்க. ஸோ அது இப்போது அதிமுக தர த தரப்பிலிருந்து எந்த ஆக்ஷனும் இல்லை. அதை வந்து கூட்டணிக்கு தர்மமாக தர்மம் இல்லையா?
இல்லை, வேறு ஒரு கட்சியில் எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் பிஜேபி விட்டு தள்ளி போயாச்சுன்னா, எல்லாம் தாண்டி போயாச்சுன்னா எல்லா கட்சியும் வேறு கட்சி தான். அந்த வகையில் வந்து அங்கிருந்து கருத்து சொல்வது இந்த கூட்டணியுடைய நலனுக்கு உகந்ததா என்பதை அவர்கள் பரிசீலனை செய்யணும், நினச்சி பார்க்கணும். நம்முடைய ஒரே எதிரி தி திராவிட முன்னேற்ற கழகம், அப்படிங்கிற நிலைமையில அதுக்கு ஒத்து போவதற்கு பாதைகளை சரியாக சீராக்க வேண்டும். அதில் கல் மண்ணும் போட்டு தடை பண்ணக்கூடாது. இதையெல்லாம் தலைமைகள் கவனித்து சரி செய்ய வேண்டும். அது இல்லைன்னா நடக்கிறது கஷ்டம், வேகமாக போகிறது கஷ்டம். பேசுபவர்களும் உணர்ந்து பேச வேண்டும். இது என்னுடைய கருத்து. வேறு ஒரு கட்சியில் இருக்கிறவங்களை கண்டிப்பதற்கோ அறிவுரை சொல்வதற்கோ எனக்கு உரிமை கிடையாது.
ஓகே சார், கடைசி ஒரே ஒரு முக்கியமான கேள்வி சார். எஸ்ஐஆர், அதாவது பீகார் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு இது வந்து எஸ்ஐஆர். ஏன்னா பீகார் தேர்தலில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு அப்புறம் தான் வந்து உண்மையான வாக்காளர்கள், பி உண்மையான பீகாரிகள் வாக்களித்திருந்தார்கள். பீகாரில் வந்து சரித்திரம் காணாத வெற்றியை பெற முடிந்தது. ஸோ இப்போது தமிழ்நாட்டிலையும் அந்த எஸ்ஐஆர் வருது, வெஸ்ட் பெங்கால் அடுத்து வெஸ்ட் பெங்கால்லையும் வருது. ஸோ இந்த தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு அப்புறம் இந்த திமுகவுடைய பீகாரில் நடந்த ராஷ்ட்ரிய ஜனதா தளத்துக்கு நடந்த அதே சேம் டிட்டோ இங்கே ரிப்பீட் ஆகணும்.
நான் ரிப்பீட் ஆகும் என்று நம்புகிறேன். ரிப்பீட் ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன். ரிப்பீட் ஆவதற்கான எல்லா வேலைகளையும் நாம் திட்டமிட்டு இருக்கிறோம், செயல்படுத்த போகிறோம் என்பதும் எனக்கு தெரியும். அதனால் தமிழ்நாட்டினுடைய மொத்த சக்தியும் பாஜகவினுடைய மொத்த சக்தி, பரிவாரனுடைய மொத்த சக்தியும் ஒன்றிணைந்து அதற்கு மத்திய தலைமை கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்போது இருபது ஸ்டேட்டில் கட்சியை எப்படி ஆட்சிக்கு கொண்டு வந்தோ அந்த அனுபவத்தை உள்ளே புகுத்தி அந்த அனுபவத்தை வழிகாமித்து இந்த திராவிட மாடலை சின்ன பின்னமாக்கும். இது வந்து பிஜேபி காரனாக நான் சொல்கிறது இல்லை. I told you already, politics is a science. வெறும் வீச்சு, வாய் வீச்சுகள், வெறும் பண விநியோகங்கள், இதன் மூலமாக வெற்றி பெற முடியும் என்று சொன்னால் அதை அவ அதானிகளும் அம்பானிகளும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் அமர்ந்திருக்கலாம். தாதாக்கள் தான் வெல்ல முடியும்னா ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்களாம் திறந்து விட்டால் தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிச்சிருவான். அது அல்ல. அதனால் நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வாக்காளர்களை சரி செய்து அதை அதே மாதிரி பீகார் உடைய அனுபவங்களை, பீகார் அனுபவத்தை நான் பெரிய அனுபவமாக நான் நினைக்கலை. காரணம் என்னென்னா, it is implanted in B J P's genes. B J P genes is R S S genes. அதனால் நாங்கள் நம்ம அதை சரியாக செயல்படுத்தி கொஞ்சம் உஷாராக பர்ஃபெக்டாக லீவிங் நோ ஸ்டோன் அன்டர்ன்டுங்கிற மாதிரி அங்கே வேலை பார்த்துருக்கோம். அதே தமிழ்நாட்டில் வேலை பார்ப்போம். இதுக்கு இடையில நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல விட்டுட்டேன். விஜய் எம்ஜிஆர் வரலையான்னு அந்த கேள்வியை கேட்குறாங்க எல்லாரும் சொன்னீங்க. எம்ஜிஆர் வந்து ஒரே நாள் காலையில் சினிமாலேருந்து வெளியே வந்து எழுதின வசனங்களை பேசியவர் அல்ல, மேடையில் சொந்தமாக பேசினவர். அது மட்டும் இல்லை, இப்போ க அரசியலுக்கு வருவ அவருடைய முதல் அரசியல் பிரவேசம் அறுபத்தி ஏழில் செஞ்ச சென்ட் தாமஸ் மவுண்ட் எம்எல்ஏ ஆனார். எழுபத்தி ஒன்றில் பரங்கிமலை எம்எல்ஏ ஆனார். எழுபத்தி ஏழில் ஒரு மா எமர்ஜென்சிக்கு பின்னால் பெரிய மிராக்கிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எமர்ஜென்சியில் நான் சரித்திரத்தை இங்கே வந்து பதிய விரும்புகிறேன். எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு எமர்ஜென்சியில் காங்கிரஸ் எம்ஜிஆர் வந்து காங்கிரஸோடு எதிர்த்து போகவில்லை.
ஜெயிலுக்கு போன எமர்ஜென்சி நேரத்தில் வேலை பார்த்தோம். திமுக காரர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்களும் வேட்டையாடப்பட்டார்கள். திமுக காரர்கள் அடக்கி வச்சு பதுங்கிட்டாங்க, அது வேற கதை, அதை இப்போ சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காங்கிரஸ்காரர்கள் வீடு வீடாக போய் ஆட்களை பிடிச்சி தேடி உள்ளுக்குள்ளே கொண்டு போனாங்க. அண்ணா திமுக அன்றைய எம்ஜிஆருடைய நிலைமை வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். ஏன் இதை பதிவிடுகிறேன் என்றால், ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் சின்னாபின்னமாச்சு எழுபத்தி ஏழு தேர்தலில். எம்ஜிஆர் மேலே வந்தார், எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். எம்ஜிஆருக்கென்று தனியான ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி இருக்கிறது என்பது அது பூர்வாச்சு. அதனால் கிட்டத்தட்ட தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து ஒரு சினிமாவில் இருக்கார். நூற்றி முப்பத்தி மூணு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. சமுதாய சமூக நீதி, ஏழ்மையை விரட்டுவது, சமூக நல்லிணக்கம், இவைகளெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பாடல்கள், ஹிட்டு பாடல்கள் இன்றைக்கும் மேடையில் பாடலாம். அதை காலங்கள் மாறினாலும் சோசியல் மீடியா வந்தாலும் இன்றைக்கி மாறாத மனத்தோடு இருக்கக்கூடிய பாடல்கள் எம்ஜிஆர் பாடல்கள். அப்படிப்பட்ட நபரோடு சினிமாவில் இருந்தாருங்கிற ஒரே காரணத்தினால சினிமாலேருந்து வர எல்லாரும் தன்னை ஒப்பு நோக்குவது என்பது அப்சல்யூட்லி நான்சென்ஸ்.
ஓகே, அது அப்போது ஜெயலலிதா அவர்களும் அதே மாதிரி சினிமாவிலேருந்து வந்தவங்க தான். எம்ஜிஆர் பின்னாடி ஜெயலலிதா, அது பின்னாடி அவங்க ஓட இருந்து ஒர்க் பண்ணவர் தான் sengottaiyan. ஒரு வேளை விஜயும் சினிமாவிலேருந்து வருவார், அவரும் சிஎம் ஆயிடுவார் நினைப்பில் போயிருப்பாரோ?
தப்பு கணக்கு போட்டிருக்கிறார். அவருடைய ஏதோ ஒரு விஷயம் அவரை தவறாக வழிகாட்டி விட்டது.
சிஎம் ஸ்டாலின் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவைக்கு வந்திருந்தார். இல்லை, கோவை இளைஞரணி சார்பில் பாஜக ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு களத்தில் இறங்கி பண்ணினாங்க. அதாவது இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு மாயை வச்சுருந்தாங்க, ஸ்டாலினுக்கு வந்து யாரும் எதிர்ப்பு கிடையாது, அவ்வளோ ஒரு நீ அப்பா அப்பா அம்மா அம்மா தாத்தா பாட்டின்னு. ஸ்டாலினுக்கே வந்து ஒரு இளைஞரணி கருப்பு கொடி காட்டி ஒரு நூறு பேர் அரெஸ்ட் பண்ணினாங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
திமுக வந்து உண்மையிலேயே பிஜேபின்னா பதறுது. எப்போதுமே வந்து அஃபென்சிவ் மோடில் டி டிஎம்கே இருக்கும். இப்போ டிஃபென்சிவ் மோடில் இருக்குது. டிஃபென்சிவ் மோடில் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நேற்றுக்கு முதல்வர் வந்து நிலை தடுமாறி தரம் தாழ்ந்து கவர்னருடைய திமிரை அடக்குவோம்னு சொல்லியிருக்காரு. கவர்னர்ஸ் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அவர் சில அப்சர்வேஷன்களை சொல்கிறார், தாங்க முடியலை, தமிழ்நாட்டில் தமிழனுக்கு மதிப்பில்லை, தமிழ்நாட்டில் தேசியம் இல்லை, உண்மையை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழுக்கு மதிப்பில்லை, த செந்தம் செம்மொழி பூங்காவில் த தமிழ்தாய் வாழ்த்தே பாடலை. முதல்வர் அதை நோட்டீஸ் பண்ணாமல் அதை செய்யாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு என்ன சொல்லலாம், நெக்லிஜென்ஸ். அது எப்படி குத்து விளக்கு எடுத்தாமல் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி தமிழ்தாய் வாழ்த்து என்பது அது பிஜேபிக்காரன் பண்ணியிருந்தால் என்ன பண்ணுவாங்க? அதே வந்து இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் வந்தால் என்ன பண்ணுவாங்க? கூ நாடையே ரணகலப்படுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய கால் கால் அலம்பி விடும் மீடியாக்கள், காலில் விழுந்து தலை குப்புற வணங்கி கொண்டிருக்கும் மீடியாக்கள் அன்றைக்கி விவாதத்தில் எடுக்கவே இல்லையா அதை. அதனால திமுக அரண்டு போயிருக்கிறது. இளைஞரனுடைய அந்த பெரிய ஆர்ப்பாட்டம் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க. கோபேக் ஸ்டாலின் அன்றைக்கி நம்ம வந்து ஹேஷ்டேக் போட்டோம், எக்கச்சக்க லட்சக்கணக்கில் போச்சு. சோசியல் மீடியாலையும் போஸ்டிங் எக்கச்சக்கமாக போச்சு. இளைஞர்கள் அப்படியே ஒன்று திரண்டார்கள். உற்சாகம், கொ கொம்பளிக்கு உற்சாகம். அரசு பஸ்ஸில் ஆளை கொண்டாந்து இறக்குறாங்க, காசை கொடுத்து சாப்பாடு போட்டு கையில் அனுப்புகிறாங்க. முன்னால் உட்காந்துருந்த வயசானவங்கெல்லாம் பாவம் வருமானத்துக்கு கஷ்டப்படுறவங்க வந்து உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க, கைதட்ட தெரியல, இவங்களாம் கை தட்டிக்கிறாங்க. ஆக கொண்டு வந்த கூட்டம் அரசு பஸ், மக்களுக்கு பஸ் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆர்கானிக்காக வந்த இளைஞர்கள் அன்றைக்கி தட்டி எடுத்துட்டாங்க. அது திமுகவுக்கு ஒரு பெரிய பயந்தான். அஞ்சாவது தலைமுறை திராவிடத்தினுடைய மாடல் இன்றைக்கி பர்த்டே கொண்டாடுறாரு. எவ்வளவு தான் தூக்கி பிடிச்சாலும் கொஞ்சம் நடக்கிறவனால தான் தூக்கி பிடிச்சா அப்புறம் கீழே விட்டா நடப்பான். அதனால் அப்பாவுக்கு பிறந்துட்டேங்கிறதுக்கு ஆட்சிக்கு வர்றது இது கடைசி. ஏற்கனவே ராகுல் காந்தியினுடைய முடிவு தெரிஞ்சு போச்சு, தேஜஸ்வினி யாதவ் முடிஞ்சு தெரிஞ்சு போச்சு. அடுத்த முடிவுக்கு காத்திருக்கிறார் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்.
நீங்கள் இந்த மீடியா அப்படிங்கிறனால ஒரு முக்கியமான கேள்வி வைக்கிறேன் சார். அது ரெண்டு நாள் அந்த ஸ்டாலின் வரக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் செ செய்தியாளரை சந்திக்கிறார். அப்போ வந்து ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் இதெல்லாம் தேவையில்லாத கேள்விங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுவார். அப்புறம் எந்திரிச்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சு போகிறப்போ அவர் ஏதோ சொல்வார். அதுக்கு அந்த செய்தியாளர் வந்து ஓப்பனாக, அதாவது நம்ம நம்மள கூட கலங்கரை விளக்கம் கூட இந்த வீடியோ போட்டிருக்கோம், உங்கள் அட்வைஸ்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தெரிஞ்சு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு முதல் முறையாக ஒரு திமுகவுடைய இதை வந்து அந்த பிம்பத்தை உடைச்சிருக்கார் அந்த செய்தியாளர். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செய்தியாளர்கள் எல்லாம் விலைக்கு வாங்கப்படுவார்கள், விலை கொடுத்தால் வந்து விடுவார்கள், ரேட்டு பேசலாம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் செய்தியாளர்களே அப்படி இல்லை. காலில் விழுவதற்காக ஒரு செக்மெண்ட்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது அல்லாத அத்தனை பேருமே தனியாக சுதந்திரமாக இருக்கிறார்கள். அவங்கள அவங்க விலைக்கு வாங்க முடியாது. அதாவது ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சன் டிவி சன் டிவி நெட்வொர்க்கும் அது மட்டும்தான் காலில் விழக்கூடிய குரூப்பு. அதில் சில பேர்களை பிடிச்சி வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ரா வெளியிலேருந்து கொஞ்சம். மற்ற அத்தனை பேரும் சுதந்திர பறவைகள். இதில் என்ன முக்கியமாக தெரியுதுன்னு கேட்டால், நீ வந்து எப்போதுமே அடிதடி அரசியல் பண்ணிட்டு இருக்கிற, லாலு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவங்க திமுககாரங்க முதல் முறையாக ஆடி போயிருக்காங்க. எவ்வளோ பலகீனமாகி இருக்கிறார்கள். திமுக வந்து அந்த இது சொல்லுவாங்களே, பொம்மை நிலத்தெல்லாம் வைப்பாங்க, ஒரு பொம்மை நட்டு வைப்பாங்க பறவைகள் பயப்படுறதுக்கு. அந்த மாதிரி பொம்மையாக தான் இன்றைக்கி இருந்துட்டு.
அதே செந்தில் பாலாஜி அவர்கள் அதே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சவால் விடுவார். நான் பாஜக தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பாஜக தலைவர்களுக்கும் சவால் விடுகிறேன், கோவை ட்ரெயின் வந்து நீங்கள் அவ பதினைந்து லட்சம் மா மக்கள் தான் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த கா இதை நீங்கள் சாங்ஷன் பண்ணலை, டிபிஆர் அக்செப்ட் பண்ணிக்கல. அதே வந்து மற்ற மாநிலங்கள் பாஜக ஆளும் மாநிலங்கள் ஒரு சில மாநிலங்களில் நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க அக்செப்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சவால் விடுகிறேன்னு சொல்லியிருப்பார். அந்த வீடியோவும் நம்ம கலங்கரை விளக்கம் போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு நாள் அந்த முன்னாடியே வந்து நம்ம இளைஞரணி மாநில தலைவர் சூர்யா அவர்கள் அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருப்பார். மீரட்டும் வந்து யூபியில் இதே டிபிஆர் அனுப்பிச்சாங்க, அவங்க இதே ரீசனெல்லாம் சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம போட்டோம், அந்த கவுண்டர் வீடியோவும் போட்டோம்.
ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
அதுக்கு இது வரைக்கும் ஆன்சர் இல்லை. ஸோ இதுலேருந்து செந்தில் பாலாஜியும் ஒரு அரை வேக்காடு தான் எடுத்துக்கலாமா?
உறுதியாக எடுத்துக்கலாம். அந்த ஸ்டே ஸ்டேட்மெண்ட், அதாவது விக்டிம் கேம்னு ஒன்று சைக்காலஜியில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓங்கி அடிச்சிருவான், அடிச்சதுக்கு திருப்பி விட்டு பெரட்டி நவுத்தின உடனே ஐயோ என்ன தள்ளிட்டான், ஐயோ என்ன தள்ளிட்டான், ஐயோ முதல்ல வந்து ஆக்ஷன் கொடுத்துருப்பான், அதுக்கு ரியாக்ஷனாக இருக்கும். ரியாக்ஷன்களை அவர்கள் விக்டிமாக காண்பிப்பார்கள். இப்போ இந்த இது இவர்களுடைய சரியாக டிபிஆர் கொடுக்காதனால அது வந்து கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. பிஜேபி மோசமானது, வேண்டுமென்னே தமிழ்நாட்டுக்கு செய்யலை. உங்களுடைய எல்லா பிரச்சாரத்தையும் ஒரு பக்கம் வச்சுங்க. இன்றைக்கி போட்டிருக்காரு, ஏற்கனவே இந்த ரயில்வேல இது மெட்ரோவில் ஏற்கனவே நிர்வாக மேலாண்மையாக இருந்த இயக்குனர் ரிட்டையர்டு இன்றைக்கி போட்டிருக்காரு. இதே மாதிரி சொன்ன விஷயங்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அனுப்பாட்டி அது திருப்பி அனுப்பப்படும். திருப்பி அனுப்பப்படுவது ரிஜெக்ஷன் அல்ல. இதை மறுபடியும் திருப்பி இவங்க கேட்டாங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. உங்கள் மந்திரி கிந்திரி அதிகாரிகள்லாம் அங்கே போய் விளக்கம் கொடுத்தீங்கன்னா உடனே பண்ணுவாங்க. இது மறுக்கப்பட்டது அல்ல அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதிலை வாங்கிக்கிங்க. அதையும் நீங்கள் தெளியலேன்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து தெளிய வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு ஒரு மூணு மாதத்தில்.
மிக்க நன்றி.